Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல பக்கத்து வீட்டுக்கார பார்த்து பதற நாயில இருந்து பறவையை பார்த்து சதற நாய் வரைக்கும், மேற்கொண்டு பூனை மண்டையை மிஷினை வச்சு இழுக்க கோவத்துல சாப்பிட்ற குண்டா சட்டிலாம் பறக்கன்னு பல தானே பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 பீஸாச்சும் அவனை கொடுங்க, இல்லாட்டி ஊத்துற சொல்ல மொத்த தரையும் ரொம்ப ஆறு மாதிரி ஓட போகுது. அது பறவைகளுக்குள்ள பாஞ்சு வர மாதிரி ஒரு கிளிப் எடுக்கணும். என்ன பண்றது, எல்லா பறவையும் பறக்குதே, கொஞ்சம் பதட்டமா இருக்குது பாஸ். நீ சின்ன வயசுல குட்டியா இருந்தடா, அப்ப சீட் பெல்ட் தேவையில்ல. இப்பதான் பன்னி குட்டி மாதிரி வளர்ந்துட்டே, கைக்கிங்க கத்துது பாரு போடு. இப்ப என்னத்த பண்ணிட்டேன்னு என்ன சேர் மேல உட்கார வச்சு ஏதோ கோர்ட்ல கேஸ் நடத்த மாதிரி நடத்தினுக்கிறீங்க. ஒரு 4 சோஃபா தானே கீச்சு போட்டேன். அதை கழட்டி விடுற குசியில இன்ஜின் முன்னாடியே ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிக்குது. கைஸ், நானே செஞ்ச பேன் கேக்கு கைஸ், திருட்டுன்னு வந்த பேன் கேக்குன்னு சொல்றேன். ஆய் கம்முன்னு இரு, பின்னாடி வந்தோன்னா குட்டியை கடிச்சு தின்றுவேன். சார் அங்க பாருங்க சார், அப்படியே we shape current கம்ப மாதிரி நின்னுல. ஒரு வண்டியை ஒழுங்கா ஓட்டிட்டு போறான்னா ஒரு 15 மினிட்ஸ் நாப் எடுக்க முடியலங்க போயின்னு இருக்கும்போது. அதை அவங்க ஈஸியா துடுப்பு போடுற மாதிரி இருக்குதாமா. அதான் இவர் ஹெல்ப் பண்றங்கிற பேர்ல திருப்பி இன்னும் கொஞ்சம் வெயிட் ஏத்தினுங்கிறார். நீங்க கொடுக்கறது ஏதோ ஒரு அதிசய பழம் நினைச்சிட்டு அவன் 3 வாட்டி உங்க மேல நம்பிக்கை வச்சு நக்கறான் பாத்தீங்களா? என்ன ஒரு தெய்வீக பார்வை தெரியுமா, அப்படி இருக்குது. அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜிலாம் உள்ள பூந்து ஓடுது. என் வாயை பார்த்தா அவருக்கு என்ன கோவில் உண்டியல் மாதிரி தெரியுதா என்ன? என்னடா தலைக்காணி வைக்கிறதுக்கு கூட இடம் இல்லடா, மொத்த சோஃபாவே நீயே ஆக்கிரமிச்சுக்கிட்டா நாங்க எங்க போறது?
நாங்காலி நாங்காலி.
ஏங்கன்னா ஒரு நாய் நல்ல பாம்பு மாதிரி கார்பெட்டு கடையில இருந்து வந்து பாத்துருக்கிறீங்களா? நாங்களே எங்கேயும் பெட்டு கிடைக்காம தான் கூரை மேல உட்காந்துக்கிறோம், அதை வீடியோ எடுத்துட்டு போறீங்க. நீங்க எப்ப பர்த்டே பாட்டை பாடி முடிக்கிறது, நாங்க எப்ப இதை ஊதிட்டு சாப்பிடுறது, அது வேற யாரு சாப்பிடுறதுன்னு காம்படிஷன்ல இருக்கிறோம். சீக்கிரம் பாடுங்க.
Happy birthday, dear Tosa. Happy birthday to you.
அதாவது நீங்க வெட்டி வச்சது உங்க பர்மிஷன் இல்லாம எடுக்க கூடாது, எனக்கு நல்லா தெரியும். குட் பாய். ஆனா என்ன பண்றது, வயிறு கேக்குதே. சார் அவருக்கு க்ரூமிங்கோட சேர்த்து நடன கலையும் கத்து கொடுப்போங்க, ரீல்ஸ் போட்டு பணக்காரன் ஆயிரலாம்.
அவனை முன்னாடி உக்கார கூடாதுன்னு சொன்னா பின்னாடி வேலை முன்னாடி போயிட்டு ரிவர்ஸ் கியர் போட்டு வந்து முன்னாடி உக்காடுறான். என்ன நடனங்கிறீங்க? அப்படி வளைவு சுழிவோட வந்தாருன்னா எல்லாருக்கும் இவர் மேலதான் இருக்கும். அது சாதா குச்சி கிடையாதுங்க, ஒரு அதிசயமிக்க மந்திர குச்சி. நாயை ரோல் பண்ணி சாப்பாடு கொடுத்து பார்த்துருக்கிறேன். இதுன்னா எலிக்கெல்லாம் ரோலிங் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, அது சும்மாவே உருண்டு தானே ஓடும். அவருக்கு நீங்க பண்ற வேக்யூம் கிளீனிங் எப்படி இருக்குதுன்னா மண்டைக்குள்ள இருக்கிற மூளையை பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்குதான் சொல்ல சொன்னார். அவர் கோவம் வந்தாலும் அமைதியான கேரக்டர். இவர் கோவம் வந்துச்சுன்னா அமைதியாக அதை வெளி காட்டுவார். எப்படின்னா ஊ மட்டும்தான் வரும். எல்லா டப்பாவையும் நறுக்குன்னு கடிக்கிற மாதிரி கேஸ் இருக்கிற டப்பாவையும் போய் கடிச்சாரு. சார், இந்த பூச்செடியெல்லாம் ஒரு புழு இருக்கும் தெரியுங்களா, பச்சை கலர்ல நீட்டா, அதே மாதிரி ஒண்ணு கொஞ்சம் காஞ்ச கருவாடா போய்கிட்டு இருக்குதுங்க.
கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா. அதில்
சாப்பாடு கொடுக்கல டீசெண்டா தட்டத்துல இருந்து கேட்பான்னு பார்த்தா தட்டை தூக்கின்னு வந்து தூக்கி வீசுறான். ரூம் புக் பண்ணது நான்றா, பெட்ஷீட் எனக்கு வேணும்டா, குளிருதுடா.
அன்பரே என் வழியில் சேர்ந்தவரே அன்பரே.
அவர் இப்ப என்னத்தை பண்ணிட்டான்னு சிற்பி சிலையை செதுக்குன மாதிரி படுத்துனுக்கிறார் தலைகீழ. பாக்குறதுக்கு என்னமோ அந்த சம்பவம் அமைதியா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு ஆக்ரோஷத்துக்கு பின்பு அந்த அமைதி இது. பயங்கரமான பூனைங்க. நீங்க தொடலாம் வேணாம், நீங்க தொடணும்னு நினைச்சாலே போதும், உங்க மண்டையில இருந்து வர நியூரோ சிக்னலை கேட்ச் பண்ணி அவர் எந்திரிச்சிருவார். யாருங்க நீங்களாம் காக்காவெல்லாம் கயிறு கட்டி Walking கூட்டு போயினுக்கிறீங்க?
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே.
நான் கையை கூட ஓங்கல பாஸ், அதுக்குள்ள காத்த ஆரம்பிச்சிட்டான் அவன். என்ன வியூவர்ஸ், ரொம்ப கவலையில இருக்கிறீங்களா? இவ்வளவு கவலையில கூட எனக்கு ஒரு லைக் போடல பாத்தீங்களா? சார் என்ன சார் சோறு கேட்டதுக்கெல்லாம் வெளியே நிற்க வைக்கிறீங்க? 3 நிமிஷம் ஆகுதுங்க சாப்பாடு போட்டு. இப்படி பச்சை புள்ளைய பட்னி போடாதீங்க, கதவை திறங்க.
இன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம்
இப்ப பாரு, உன்னை பாக்குற ஆடியன்ஸை அப்படியே கண்ணுல அப்படியே அன்போட பாரு பாப்போம். நான் கேட்டேனடா இவனோட ஃபேமிலி ட்ரிப்பு நான் கேட்டேன், நான் பாட்டுன்னு தனியா எங்கன்னா போயிட்டு வந்திருப்போம்ல.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன்.
அவர் மட்டும் மரத்துல படுத்தாருன்னா ஒரு சிலையா செடியில இருக்கிற கிளையான்னு கூட தெரியாது.
என்ன ஆட்டம் போடுதுங்க வாலு, 100 கிலோமீட்டர் வேகத்துல தென்னை மரம் ஆடுற மாதிரி ஆடுது. அவன் எந்த அசம்பாவிதமும் பண்ணக்கூடாதுன்னு அவன் கழுத்துல மாட்டி விட்டு போனான். அதை இப்படி இழுத்துன்னு தெரியுது. பரவாயில்லையங்க, ஆரஞ்சு காப்பி கலர்ல இருந்தாலும் எந்த கலர்ல வேணா மாத்திக்கலாமா? எனக்கு ஊதாப்பு கலர்ல கொடுங்க. அவனுக்கு தானே சாப்பாடு முதல்ல வந்துச்சு. ஒரு மரியாதைக்கு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறான்னா அவன் பாட்டுன்னு வச்சு கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறான். அவர் அவ்வளவு தீவிரமா வீட்டை பாதுகாப்பாரு. எப்படின்னா, நான் வீட்டுக்கு வந்து செருப்பெல்லாம் கழட்டி விட்டு உள்ள போன பிறகுதான் ஒரு ஆள் வந்திருக்கதே தெரியுது அவனுக்கு.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்தை
நீங்க சாதாரணமா உட்கார வந்தீங்கன்னா அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாருங்க. பெட்ஷீட் எடுத்துட்டு படுக்க போனீங்கன்னா பக்கத்துல வந்துருவாரு.
Justice.
அந்த சோஃபாவை பிச்சு நார் நாரா ஆக்கிட்டு இப்பதான் புது சோஃபா வாங்கிட்டு வந்து இறக்கி இருக்கிறேன். கையை வச்சுன்னா அடுப்புல வச்சிருவேன்.
நான் என்ன என்னவோ கனவுகள் கண்டேன், என்னை உன்னிடம் தந்தி.
அவரால் கையை காலை வளைச்சு மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆட முடியலனாலும் ஏதோ தொப்பையும் தொந்தியுமா ஆடுவான். இங்க காது மேல சிவப்பு கலர் கலர் போட்ட பொம்மையை காணாம எங்க போச்சு? அலமாரியில தானே வச்சு, அலமாரியில வச்சு அலமாரியில தேடணும்.
Motherfucker, where is it? Where the is it? I swear to God. You laughing, girl?
அதாவது நீ அந்த கறி பிடிச்ச பைப்புக்குள்ள பூரல, அப்படிதானே? சீஸ் வாசனை எங்கேயோ வீசுது, எங்க வீசுதுன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. நீங்க ஏதாச்சும் வேலை செய்ய போனீங்கன்னா அவ்வளவு உதவிகரமா இருப்பான்.
Somebody once told me the world is gonna.
அவர் முன்ன பின்ன கத்த முடியலங்க, வயசாகி போச்சு, மூட்டு வலி, வாய் வலி, பல் வலி எவ்வளவு தெரியுமா?
Somebody, anybody, everybody scream!
இவனை கண்டுக்காத மாதிரி ஏதோ முக்கியமான கால் இருக்க மாதிரி பேசிக்கிட்டே போவ கடுப்பாயிட்டான்.
அண்ணன் யாரு?
ஏய், தண்ணி ஊத்தி பந்து போட்டுலாம் பார்க்கக்கூடாது, சும்மா பப்ளிக் ஃபிகரா படுத்துன்னு இருக்கிறேங்க நானு. 24 மாடி அடுக்கு கட்டடம் எப்படி தெரியுமா சரிஞ்சது? அப்படி எண்ணத்தை பார்த்து பயந்து போயிட்டு நல்ல எண்ணெயில வழுகுன மாதிரி ஓடியாரான். பெட்ஷீட் கூட ஒரு பெரிய சண்டைங்க. அப்படி போட்டு முறுக்கி குத்தி அப்படியே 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 வெள்ளாடிக்கிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டான்.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா, கண்ணாடி.
1000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டின்னு வந்த டிரைவரு கூட அவ்வளவு டயர்டா இருக்காது. இவரை பாருங்க,
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே.
ஒழுங்காவே இல்லைங்க, திருட்டு பைய பாக்குற மாதிரி பார்த்துனுங்கிறாங்கிறான்.
இசை வெள்ளமா சுனாமியா பெருக்கெடுத்து ஆடிக்கிட்டு இருக்கிறான் அவன். காலையில எந்திரிச்சு அவ்வளவு வேலை செஞ்சு நைட்டு படுக்கும் பொழுது காலையில 10 மணிக்கு திருப்பி படுத்து தூங்குறதுக்கு பேச்ச பாத்தீங்களா?
மயக்கமா கலக்கமா மைண்டு ஃபுல்லா.